தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 5, இறைவசனங்கள் 38 முதல் 42 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம். மாறாக உங்களை வல கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் காட்டுங்கள். ஒருவர் உங்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்து உங்கள் அங்கியை எடுத்துக்கொள்ள விரும்பினால் உங்கள் மேலுடையையும் அவர் எடுத்துக்கொள்ள விட்டுவிடுங்கள். எவராவது உங்களை ஒரு கல் தொலை வர கட்டாயப்படுத்தினால் அவரோடு இரு கல் தொலை செல்லுங்கள். உங்களிடம் கேட்கிறவருக்குக் கொடுங்கள். கடன் வாங்க விரும்புகிறவருக்கு முகம் கோணாதீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 11ஆம் வாரம் ஜூன் 16ஆம் தேதி 2025ஆம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயத்தை எடுத்துரைக்கிறாரு. இதை பண்ணோம்னாலே போதும், நம்ம கிறிஸ்தவர்கள்னு எல்லாருக்கும் தெரியும். கரெக்டுங்களா? ஏன்னா கிறிஸ்தவர்னாலே என்ன, நமக்கு அந்த காலத்துலேருந்து டிவியிலேருந்து காட்டுறாங்க. என்ன சொல்றாங்க? ஒரு கன்னத்துல அரைஞ்சா மறு கன்னத்தை காட்டுறது தான் யாரு? கிறிஸ்தவன். அந்த அளவுக்கு நாம எதிரிகளையும் மன்னிக்கக்கூடிய திறன் பெற்றவர்கள். ஓகேங்களா? யார் நமக்கு பாவம் பண்ணாலும், யார் நமக்கு தீங்கு செய்தாலும் அவங்கள மன்னிக்கக்கூடிய பவர் வந்து நமக்கு இருக்கு. யார் கொடுத்தா அந்த பவரை? ஜீசஸ், நம்ம இயேசப்பா நமக்கு கொடுத்த பவர். ஓகேங்களா? வல கன்னத்துல அரைஞ்சா மறு கன்னத்தையும் காட்டு. ஓகேங்களா? ஒருத்தர் உன்னோட ஆடை எடுத்துக்கொள்ள விரும்பினா நீ எக்ஸ்ட்ரா ஆடையும் கொடு. உன்னை யாராவது இங்கே வான்னு கட்டாயப்படுத்துனாங்கன்னா நீ அவங்க கூட ரொம்ப தூரம் கூட நடந்து போ. ஓகேங்களா? கடன் கேட்டால் கொடு, முகம் சுளிக்காத, கேட்டால் கொடு அப்படிங்கிறாரு இயேசப்பா. ஸோ இது எல்லாமே நம்ம என்னதான் கிறிஸ்தவருக்குரிய அடையாளம். இதெல்லாமே நம்ம பண்ணுவோம். ஆனால் இந்த காலகட்டத்தில் நாம் அப்படி பண்ணோம்னா நம்மளை என்னன்னு சொல்லுவாங்க, என்னடா இது வெகுளியாக இருக்கான், ஒன்றும் தெரியாமல் இருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம கிறிஸ்துவின் பெயரால் பண்ணும்போது நமக்கு எல்லாமே பல மடங்காக திரும்ப கிடைக்கும். அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். கரெக்டுங்களா? ஸோ ஏசப்பா சொன்னார், நம்ம பண்ணுறோம். ஓகேங்களா? அதனால் அவர் நமக்கு தீங்கு எதுவும் நடக்க விட மாட்டார். அதனால் ஏசப்பா நமக்கு பண்ணதை நாம் அவருக்கு மற்றவர்களுக்கு நம்ம செய்வோம். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.